Hello friends, welcome back to Bhuvi's food and art. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான மொறு மொறு உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் உளுந்து ரெண்டு டம்ளர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மூன்றரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதுலேருந்து ரெண்டு கை அளவுக்கு எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு பல்ஸ் மோட் கொடுத்து அரைச்சிட்டு அது கூட தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ரோலாகி அரையணும். அதுதான் கணக்கு. அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி மாவு மிதந்து வர அளவுக்கு பக்குவமாக அரைச்சி எடுத்துக்கணும். நான் மூன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன் ஒரு ஜார் அளவுக்கு உளுந்துக்கு. இதே மாதிரி நீங்களும் தண்ணி ஊற்றி அரைங்க. ஊற்றாட்டி நம்மளுக்கு ஜார் சூடாயிரும், மாவு நல்லா வராது. இப்போ அந்த மாவில் ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கலாம். முழு மிளகு தான் ஆட் பண்ணணும். இதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வடைக்கு. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வடைக்கு தேவையான எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. நம்ம இதை கையாலேயே நல்லா கலந்து விட்டுடலாம். இதை வந்து உடனேவே நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கொஞ்ச நேரம் கூட வச்சிடக்கூடாது, ஏன்னா மாவு புளிச்சிருச்சுன்னா நம்மளுக்கு வடை நல்லா வராது. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. போட்ட மாவு நல்லா மேலே எலும்பி வருது. இதுதான் வந்து சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம உள்ளங்கையில் தண்ணியை தொட்டுட்டு ஒரு பால் அளவுக்கு நம்ம மாவு எடுத்து கையில் வச்சுக்கலாம். மறுபடியும் தண்ணியில் விரலை டிப் பண்ணிட்டு இந்த மாதிரி மாவில் இப்படி தொட்டு ரவுண்ட் பண்ணிங்கன்னா நடுவில் ஹோல் கரெக்டாக வந்துடும். இப்போது இந்த கையில் மாற்றி உள்ளே போட்டுடலாம். ஸோ எக்ஸஸாக இருக்க தண்ணி எதுவும் எண்ணெயில் விழுந்துடாது. ரெண்டு டம்ளர் அளவுக்கு உளுந்தை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியும் சேர்த்தி ஊற வச்சு அரைச்சிருக்கேன். மூன்றரை மணி நேரம் தான் நான் ஊற வச்சுருக்கேன். இதே டைமிங்கில் இதே அளவோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் அதிகமாக உளுந்து எடுத்தால் அந் எத்தனை டம்ளர் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து பச்சரிசியும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் குடிக்காமல் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான உளுந்து வடை உங்களுக்கும் வரும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு சைடு குக் ஆயிடுச்சு. இதை லைட்டாக நகர்த்தி விட்டுக்கலாம். வடை இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறமா எடுத்துடணும். இதை விட அதிகமாகவும் செவக்கக்கூடாது. இந்த கரெக்டான ஸ்டேஜ். இப்படி எடுத்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு அவுட்டர்லேயும் உள்ள லைட்டாக ஸ்பாஞ்சியாகவும் சூப்பராக இருக்கும். வடையை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் சுடணும். அப்போ தான் உள்ளே இருக்க மாவும் நல்லா குக் ஆகி வரும்.
கண்டிப்பாக கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் போடுங்க.